எங்க அம்மா இறந்ததை அவ ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டா. அந்த வீட்டுல இருக்க மனசு இல்லாம நான் பெட்டியோட புறப்பட்டேன். அப்பான்னு சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தா என் பையன் ஓடி வந்தான். அவளுக்காக இல்லைனாலும் அவனுக்காகவாவது அங்க தங்கணும்னு நான் முடிவு பண்ணி அங்கேயே தங்கிட்டேன். பொம்பளை ராஜ்யம் நடந்துட்டு இருக்கிற அந்த வீட்டுல என்னைக்காவது என் மகன் மூலியமா ஒரு ஆம்பளை ராஜ்யம் நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனுடைய விளைவுதான் உன் முன்னால மடிப்பிச்சை கேட்டு நிக்கிறேன்.
இப்படியும் ஒரு பொம்பளையா?
ஆமாமா, அவளை மனுஷியாக்குறதுக்காகவும் என் பையனை மனுஷனாக்குறதுக்காகவும் உன்னை தேர்ந்தெடுத்தேன்.
இப்போ ஒரு உண்மையை சொல்ல போற. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனா இருந்தாலும் குடிசைக்காரங்களோட சப்போர்ட் தேவை. துக்கத்துக்கு தோள் கொடுக்கறதா இந்த மாதிரி ஏழைங்களோட மனசு. நீ என்ன வேணா ஏற்பாடு பண்ண.
எது புண்ணாக்கு மண்டியா? இது இடிச்ச புளி மண்டி. வச்சிரியா ராங் நம்பர். ஐயா ஐயா வாங்க. சாவகாசமா 12 மணிக்கு காய்கறி வாங்கிட்டு வந்து இதுக்கு மேல சமையல் பண்ணி போட்டா அம்மாவுக்கு வயசுல அல்சர் வராது.
அதானே, நல்லா கேளியா. ஏன் லேட்டு?
ஒரு முக்கியமான ஆளை பார்த்துட்டு வர்றேன்.
யார? கவர்னர் ஐயா.
யார் அது?
எங்க கூட ஒருத்தன் 5வது வரைக்கும் படிச்சான்.
5வது வரைக்கும் படிச்சிருக்கீங்களா?
நீ படிச்ச 3வது விட அது பெருசு இல்லையா?
விஷயத்துக்கு வாங்க.
அவன் 5வது படிச்ச கையோட 6வது போகல, நேரா சிங்கப்பூர் போயிட்டான். அங்க போய் ஓஹோன்னு பணக்காரன் ஆகி 4 கப்பல் வாங்கி விட்டுருக்கிறான். துபாயில 3 எண்ணெய் கிணறு வாங்கி விட்டுருக்கிறான். ஊருக்குள்ளார சொந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் விட்டு இருக்கிறான். அவ்வளவு ஏன், மாடி விட்டு மாடி போறதுக்கு 4 ஹெலிகாப்டர் பறக்க விட்டுருக்கிறான்.
4 ஹெலிகாப்டரா? அப்புறம்
அப்படி இருந்து அவனுக்கு ஒரு மனக்குறை.
இருங்க, பாதியில விட்டுட்டு போறீங்களே, அந்த ஆளுக்கு என்ன மண்ணாங்கட்டி போடலங்க, கிழவங்க.
அந்த கோடீஸ்வரனுக்கு கல்யாண வயசுல தலதலன்னு ஒரே பொண்ணு.
ஐயோ, கல்யாண வயசுல பொண்ணா? உட்காருங்க, உட்கார்ந்து பேசுங்க.
அப்புறம்
எந்திரிச்சு அந்த பக்கம் சொல்லுங்க.
அந்த பொண்ணு பிறந்த உடனே அவங்க அம்மா செத்து போயிட்டான்.
ஐயோ,
செல்லமா வளர்ந்த அந்த பொண்ணு ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்து தன்னுடைய கோடிக்கணக்கான சொத்தையும் அவன் பேர்லயே எழுதி வைக்கிறதுங்கிற முடிவோட இந்தியாவுக்கு வந்திருக்கான்.
4 எண்ணெய் கிணறு, 4 ஹெலிகாப்டர், சொந்தமா ஒரு ட்ரெயின் ஓடிட்டு இருக்கு.
ஆனா ஒரு கண்டிஷன், தாய் இல்லாத அந்த பொண்ண சொந்த மக மாதிரி பாத்துக்கிற ஒரு மாமியார் தான் வேணும்னு சம்மந்தம் தேடிட்டு இருக்கிறான்.
என்னங்க? ஏங்க ஏங்க மாமியார்னு சொன்ன உடனே உங்களுக்கு என் ஞாபகம் வரலையாக்கும்?
சொந்த மக மாதிரி பாத்துக்கிற மாமியார் என்னன்னு
நான் பாத்துக்கிறேங்க, அவளை தாய் மாதிரி பாத்துக்கிறேன். இவங்க எங்க இருக்காருங்க நம்ம சம்பந்தி?
சம்மந்தினே முடிவு பண்ணிட்டியா?
என்ன இல்லைங்களா? 4 ஹெலிகாப்டர், 2. ஐயோ, போய் உடனே அவங்களை கூட்டு வாங்க. எங்க இருக்காங்க அவங்க?
5 ஸ்டார் ஹோட்டல்ல.
உடனே நம்ம கார் எடுத்துட்டு போய் அவங்களை கூட்டு வர்றீங்க நீங்க.
இந்த சமையல்
ஆடா, அது கிடக்குதுங்க வெங்காயம். இந்த கணக்கு பிள்ளைய சமைக்கிறதுனா சமைச்சிட்டு போறேன்.
சரி.
ஐயோ ஐயோ, மகாலட்சுமி மாதிரி இந்த சிங்கப்பூர் மருமக மட்டும்
ஏமா ஏமா, நம்ம அகிலாண்டா
யாருடா அகிலாண்டம்?
உன் அண்ணன் பண்ணுமா நான் கட்டிக்க போறவா?
அட போடா, அண்ணனாவது அகிலாண்டமாவது அதெல்லாம் எனக்கு யாருன்னு.
முன்னாடியே அசத்துத. அடேங்கப்பா.
வாங்க வாங்க.
நான் அழகு நாச்சியார் பிஏ.
நான் அழகு நாச்சியார் பையன்.
நான் தான் அழகுநாச்சியார் புருஷன்.
அம்மாடி, பெரியவங்களுக்கு மரியாதை பண்ணிக்கமா.
ஏங்க அப்பா, இது என்ன சிங்கப்பூர் குங்ஃபூ ஸ்டைலா?
வாமா வாங்க
வாங்க வாங்க, பாத்து போங்க, வலிக்கிற போது.
நிக்கிறீங்களே, உட்காருங்க.
அழகுநாச்சி,
சரி, உங்க நிலைமைய பத்தி என் வீட்டுக்காரர் எல்லாம் எடுத்து சொன்னாங்க.
என்ன நாம குடிசை கேஸ் அவுத்து விட்டானா?
சிங்கப்பூர்ல உங்களுக்கு இருக்கிற வசதிகள், வாய்ப்புகள், கார்கள், பங்களாக்கள், கப்பல்கள் எல்லா கல்லையும் சொல்லி உங்க பொண்ணுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ண வந்தீங்கிற விவரத்தையும் சொல்லிட்டேன்.
ஆமா, எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாங்க.
சிங்கப்பூர்ல நீங்க எங்க இருக்கீங்க?
தண்ணில தான்.
இவங்களுக்கு 10-15 கப்பல் இருக்குதா? மாசத்துல 15 நாள் கப்பல்லையே இருக்கிறாரா? கப்பல் எங்க நிக்கும்?
தண்ணியில.
அதான் சொல்றேன்.
இவரை இங்க நான் எங்கேயோ பார்த்து இருக்கிறேனே.
காரு இறக்கும் போது பாத்தியா?
ஆமாமா, கையை விடுங்க.
மாமா பொண்ணு பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன தம்பி எதுவும் சிக்னல் கொடுத்துட்டே இருக்கு?
அது ஒண்ணும் இல்லைங்க, கல்யாண விஷயமா வந்திருக்கீங்கல்ல, அத பத்தி தான்.
ஐயா, உங்களுக்கு இருக்கிற சொத்துக்கும் உங்க பொண்ணுக்கு இருக்கிற அழகுக்கும் நீங்க தமிழ்நாட்டுல சுலபமா மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சிடலாம். ஆனா நீங்க வலை வீசி தேடினாலும் இப்படி தங்கமான ஒரு மாமியார் உங்க பொண்ணுக்கு கிடைக்காது.
கணக்கு நம்மளை பத்தி நம்மள பெருமையா சொல்லிக்க கூடாதுல்ல.
என்னது, கல்யாண வயசுல உங்களுக்கு பையன் இருக்கிறானா?
நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
இவன் தான் என் ஒரே மகன் லட்சுமி.
அம்மாடி, இவர்தான் மாப்பிள்ளையா? உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு அத்தையை பிடிச்சிருக்குப்பா.
ஆக நான் இந்தியாவுக்கு வந்த வேலை ரொம்ப சுலபமா முடிஞ்சு போச்சு இல்ல சம்பந்தி?
சம்பந்தியா? அப்போ அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ஆமா, கல்யாணத்துக்கு இந்தியா பணம் எவ்வளவு தேவைப்படும்?
பேசப்படாது பேசப்படாது, கல்யாண செலவெல்லாம் எங்களுது.
ஓம் ஸ்ரீ சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகை தேவி நாராயணி நமோஸ்துதே. கெட்டி மேளம், கெட்டி மேளம்,
கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஐயர் சொல்லிட்டாரு அடியா.
அம்மா சொல்லலீங்களே.
ஓம் மாங்கல்யம் தந்துனா நேனா மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்ராணி சுபகே தும் ஜீவ சரதச்சதம்.
எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். என்ன
யோ, எங்கயா போயிட்டே இருக்கிற?
யாராவது பார்க்க போறாங்க.
என்னத்தை பார்க்க போறாங்க? எங்க பேட்டாளுங்க தான் கல்யாணத்துக்கு வர வேணான்ட்ட. எங்க பேட்டையில ஒரு வரவேற்பு வைக்கணும்.
ஏற்பாடு பண்ணுவோம், சாப்பிட வாங்க.
வாமா வா, நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுக்க.
என்னாத்த இந்த போட்டோல ஆம்பளைங்க எல்லாம் பொம்பளைங்க பின்னால நிக்கிறாங்க?
நாங்க ஜமீன் பரம்பரை இல்லையா?
என்னது மீன் பரம்பரையா?
ஆஹா, ஜமீன் பரம்பரை. அது எங்க அம்மா அவங்க புருஷன், அது எங்க பாட்டி அவங்க புருஷன், அது எங்க கொள்ளு பாட்டி அவங்க புருஷன். எங்க நாச்சியார் வம்சத்துல எல்லாருக்குமே பெண் வாரிசுதான். எனக்கு மட்டும்தான் தவறி போய் லட்சுமி பிறந்துட்டான். அதனால இனிமே நீ வெறும் மீனாட்சி இல்ல, மீனாட்சி நாச்சியார். இன்னைக்கு இந்த ஜமீன் சொத்தெல்லாம் இவ்வளவு சீரும் சிறப்புமா இருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த குடும்பத்து ஆம்பளைங்க எல்லாம் பின்னுக்கு நின்னதுனாலதான். அதே மாதிரி நீயும் உன் புருஷனை எங்க நிறுத்தணுமோ அங்க நிறுத்தி இந்த நாச்சியார் பரம்பரைக்கே நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்.
என்னடா இது, வீட்டுக்குள்ள பூந்த உடனே அத்தைக்காரி ராங்கா சொல்லி கொடுக்குது. என்ன இவரை காணோம்? வரட்டும். என்னங்க இடுப்புல கிள்றீங்க?
என்ன நீ இதுக்கே அப்படி சொல்ற? இப்பெல்லாம் சினிமாவில தொப்புள்ளதான் கோலியா விளையாடுறாங்க, பம்பரமா வயிற்றுல தான் விடுறாங்க தெரியுமா?
போங்க. என்னதுங்க இது?
பாலை குடிச்சிட்டு பாதியை உன் பொண்டாட்டி குடுறான்னு எங்க அம்மா சொன்னாங்க.
ஆஹா, வேற என்ன சொன்னாங்க உங்க அம்மா?
காலில் வேணும்னு சொன்னாங்க. அது நீயா நானா? சரி அதை விடு, உன் மனசு கோணாம என்ன நடந்துக்க சொன்னாங்க.
இந்த வயசுலயே அம்மா முந்தானைய புடிச்சுக்கிறாரு, இவரை ஆம்பளை ஆக்கணும். என் கை உள்ள இன்னாக்கி எதுன்னு கண்டுபிடிங்க.
இப்படி எல்லாத்தையும் மூடிட்டு கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
சிங்கப்பூர்ல இருந்து எனக்கு பெரிய ஐட்டமா தான் கொண்டு வந்திருப்பேன். மரகதா
இல்ல.
மாணிக்கம்.
இல்ல.
கை கடக்கமா வேற என்ன இருக்கும்? நமக்கு பிறக்க போற குழந்தை சிவப்பா பிறக்கணும்னு குங்கும பூ கொண்டாந்துருப்ப.
இல்லவே இல்ல.
எனக்கு ஒண்ணுமே தெரியல, நீயே திறந்து காமிச்சிரு. 10 பைசா. இந்த 10 பைசா அந்த ஆர்ப்பாட்டம்.
பாத்தீங்களா, மூடி வச்சிட்டு இருந்த வரைக்கும் என்னமோ ஏதோன்னு பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருந்தீங்க. திறந்து காட்டின உடனே சி 10 பைசா தானான்னுட்டீங்களே. பொம்பளைங்க சமாச்சாரமும் அப்படித்தான். என்னைக்கு நீங்க அம்மா பிள்ளையா மட்டும் இல்லாம நான் நினைக்கிற ஆம்பளையா உள்ள வரீங்களோ அன்னைக்குதான் நமக்கு முத ராத்திரி.
ஒரு 10 பைசா நம்ம முதலரையே முறியடிச்சிருச்சே. நீ எனக்கு போட்டி வச்சல, இன்னைக்கு நான் வைக்கிறேன் பாரு உனக்கு. மீனு, என் கையில என்ன வச்சிருக்க கண்டுபிடி.
காப்பி.
அடடே, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்?
உங்க புத்தி எனக்கு தெரியாது.
மீனு, உன் மேல எனக்கு எவ்வளவு இது இருந்தா நானே காப்பிலாம் கலந்து கொண்டு வந்திருப்பேன். பாரு, நீ நினைக்கிற ஆம்பளை நான் நடந்துக்கிறேன்னா
இத்தானே நான் நினைக்கிறதே.
இன்னும் நிறைய இருக்கு. பாத்ரூம்ல வெந்நீர்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். இரு, வந்துடுறேன்.
ஐயோ,
ஒன்னா இருக்க கத்துக்கணும்.
பாரு, தள்ளு தள்ளு. 25 வருஷமா அவன் பொண்டாட்டிக்கு தேய்ச்சது போதும், நான் என் பொண்டாட்டிக்கு தேய்க்கணும். இளைஞர்களுக்கு வழி விடுங்கப்பா.
அட பாவி, நீயே என்ன மாதிரி ஆயிரக்கூடாதுன்னு தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இப்படி வந்து நிக்கிறிய. ஆமா, உன் முதல்ல என்னாச்சு?
அதெல்லாம் சும்மா இப்படி
என்ன மூடி வச்சிருக்கிற?
திறந்து காமிக்கிறதுக்கு எதுனா 10 பைசா சமாச்சாரமா? ஏம்பா இந்த ஆம்பளையா நடந்துக்கிறதுன்றது எப்படி?
தம்பி, அத போய் அவர்கிட்ட கேக்குறீங்களா? என்ன கேளுங்க, எடுத்து இலையில வைக்கிறேன்.
ஏய் பிகில்வாயா, சும்மாறா. நான் ஆம்பளைங்கிறதுக்கு ஆதாரம் பார்த்தா இவனை பெத்து வச்சிருக்கிறேனே.
ஆமா, எப்போ கிமுல நடந்தது என்னவோ கடல்ல மூழ்கி முத்தெடுத்த மாதிரி பெருமையா பேசிக்கிறீங்களே. தம்பி பிறந்த விவரத்தை விலாவரியா அம்மா என்கிட்ட சொன்னாங்க.
அதையும் சொல்லிட்டாளா?
என் பிறப்பின் ரகசியம் தான் என்ன?
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 6 மாசம் வரைக்கும் உங்க அம்மா இந்த மனுஷனை தொடவே விடல. ஆடி மாசம் ஒரு நாள் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. பளிச்சு பளிச்சுன்னு மின்னல். அப்ப இடிச்ச இடியில அர்ஜுனா அர்ஜுனான்னு உங்க அம்மா கத்திக்கிட்டு மயக்கம் போட்டு இந்த ஆளு மேல விழுந்துட்டாங்க. பவர் கட்டு, பங்களா பூரா ஒரே இருட்டு. அப்ப அடிச்ச ஊத காத்த ஒத்தாசையா வச்சுக்கிட்டு உங்க அப்பா அந்த நேரம் பார்த்து உள்ள பூந்துட்டார். ஒரு 10 நிமிஷத்துக்கு என்ன நடந்துச்சுன்னே உங்க அம்மாவுக்கு தெரியாது. அப்ப நடந்த விளையாட்டோட பெனதான் இப்ப நீ எதிரில நிக்கிற.
எப்பா, இதெல்லாம் நிஜம்தானா?
ஆமாண்டா மகனே.
நீ சொல்றத பார்த்தா அப்ப நான் உங்க விருப்பம் இல்லையா?
நீ விருப்பத்துல பிறந்தவன் இல்லடா, விபத்துல பிறந்தவன்.
ஆமா, அதுக்கப்புறம் இடியும் இடிக்கல, மழையும் பெய்யல, ஒரே வறட்சியில பட்டமரமா நின்னுகிட்டு இருக்காரு உங்க அப்பா.
உங்ககிட்ட கேட்டானா அவன்?
என்னங்க இங்க இருக்கிறீங்க?
புடவை கட்டி விடுறதுக்கு வந்தேன்.
உடம்பு எப்படி இருக்குது?
நல்ல அரேபியன் குதிரை மாதிரி இருக்கு.
உங்க உடம்பு எப்படி இருக்குதுன்னு கேட்டேன்.
இப்பதான் ஒரு டம்ளர் பாதாம் கீரை குடிச்சிருக்கேன், நல்லா தெம்பா இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், உங்க வேலையை பாத்துங்க போங்க.
இதான் என் வேலை. இன்னைக்கு உனக்கு சேலை கட்டாம விட போறதே இல்ல.
இன்னைக்கு நான் சேலையே கட்ட போறதில்ல.
ஆஹா, இதைத்தானே நான் எதிர்பார்த்தேன். கேட்கவே
அங்க என்னையா பாக்குற? உள்ள போய் நான் சொன்ன மாதிரி கரெக்டா நடிக்கணும்.
நீ கவலையப்படாத, நம்ம தெருக்கூத்துல சிவாஜி வேஷமே கட்டியிருக்க.
உள்ள போய் காட்டி கொடுத்தா தொலைச்சு போடுவேன். எங்கேயா நான் வாங்கி கொடுத்து பல்லு மாட்டியா வாயில?
கையில
அங்கேயே ஈன்னு பாக்குற. நீ உள்ள போயா, நான் அந்த பக்கம் வர்றேன், போயா.
துவான் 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 சிவான் துவான்ங்க.
ஏங்க, யார் இவரு? சிங்கப்பூர்ல காது குறும்பி எடுக்கிறவர் மாதிரி இருக்காரு.
காது கொடையிறதுல சிங்கப்பூர்ல இருந்தா வராரு.
என்ன பண்றாரு?
நம்ம கப்பலுக்கு பெயிண்ட் கான்ட்ராக்ட்.
ஏங்க, இந்த கப்பலுக்கு அடியில இவர் எப்படி பெயிண்ட் அடிப்பாரு?
கமுத்தி போட்டுதான்.
ஆமா, உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சாமே?
மே மாசமே ஆயிடுச்சு.
ஐயையோ, உன் பொண்ணோட கல்யாண விஷயமா சிங்கப்பூர் சிராங்கூன் ரோடு ஜோசிய சொன்னாரே, அத சொன்னியா?
என்னது? எது?
ஐயையோ, உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி சரியா 45வது நாள் உன் பொண்ணோட மாமியாருக்கு கால்ரா வந்து காலாவதி ஆயிருவாங்கன்னு சொன்னாரே, அத சொன்னியா?
ஐயோ, எங்க அத்தை உயிர் தான் எனக்கு முக்கியம்.
பயப்படாதீங்க, இந்த பொண்ணோட மாமியாருக்கு கண்டம் வராம தப்பிக்கணும்னா ஒரே ஒரு பரிகாரம் இருக்கு. சிங்கப்பூர் சிராங்கூன் ரோடு மாரியம்மன் கோயில்ல பொங்க வச்சா கண்டம் டப்புன்னு விலகிரும்.
என்னங்க, உடனே சிங்கப்பூருக்கு போய் ஆகணும்.
இத்தனை பேர் திடீர்னு சிங்கப்பூர் போறதா விளையாட்டா? ட்ரெயின்லாம் ஃபுல்லா போயிட்டு இருக்கு, டிக்கெட்லாம் கிடைக்காது.
சிங்கப்பூருக்கு ட்ரெயினா? நல்ல புத்தாலி.
விளையாங்கய்யா, ஏன் பொண்டாட்டி உயிருக்கே ஆபத்து, விளையாடுறீங்களா? சிங்கப்பூருக்கு போகிறது நடக்காத காரியம். இங்கேயே சீக்கிரம் குப்பத்துல அம்மன் கோயில வச்சு பரிகாரத்தை முடிச்சிருக்க. சரிதானே சம்பந்தி?
இந்தாங்க, வாடகை பணத்தை வசூல் பண்ணி கத்த கத்தையா கொண்டாந்து இருக்கிறேன். அப்படிங்க.
கொண்ட கொண்ட, நீ ஆம்பளை, என் வீட்லயும் ஒண்ணு இருக்குதே.
ஏன் இருக்குது?
அது எப்படி பட்டுல போய் படாரு வாங்கிட்டு வந்துட்ட?
நீங்க சுலபமா சொல்லிட்டீங்க. பணத்தை வசூல் பண்றது ஒரு கலைம்மா. விழுந்து விழுந்து வசூல் பண்ணிருக்கிறேன்.
சரி, அந்த மயிலாப்பூர் பங்களால குழால தண்ணி வரலையா என்னன்னு போய் பாரு.
அவங்களுக்கு இதே வேலையா போச்சு. அடியில ஊர்னா தானே மேல வரும். நிலத்தடி தண்ணீர் வத்தி போச்சு.
தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
வண்டியை தான் கொண்டாந்து நிறுத்திட்டல, அப்புறம் கூவுற. எப்படி கீரை?
நல்லாதாம்மா கீரை.
உன்னை கேட்கலையா கீரை என்ன விலைன்னு கேட்டேன்.
1 ரூபா.
கத்திரிக்காய் நேத்து ஒருத்தன் 3 ரூபாய்க்கு கொடுத்தானே.
கிலோ 4 ரூபா. விலைவாசி ஏறி போச்சுமா.
முருங்கக்காய் என்ன விலை?
1.50.
1.50 இல்ல 1 ரூபா 50 பைசாவா?
1 ரூபா 50 பைசா.
என்ன இது வெண்டைக்காயெல்லாம் அப்படி முத்தலா இருக்கு?
என்னம்மா காலங்காத்தால போனி பண்ண மாட்டேங்கிற, வெண்டைக்காயெல்லாம் ஒடிச்சு போட்டு சுத்த சாவு கிடைக்க இருக்க.
யார பார்த்து சாவு கிராக்கின்னு சொல்ற? மொத்த வண்டி விலை பேசினா 200 ரூபாய் தேராது. எம்மா பெரிய கோடீஸ்வரி எங்க அத்தை. கஸ்மால பேமானி சோமாரி. இன்னொரு தபா உன் வாயில இருந்து அந்த வார்த்தை வந்துச்சு, நாக்கை இத்து வச்சு கீசிருவேன், ஜாக்கிரதை.
அம்மா அம்மா போன போட்டு விட்டுருமா.
நீங்க சும்மா இருங்க அத்தை. என் முன்னாடி உங்களை ஒருத்தர் சாவு கிராக்கின்னு கூப்பிடுறா, அவனை சும்மா விட்டுறதா?
அம்மா தாயே ஆள விடுமா, இனிமே திருப்பக்கமா வரமாட்டேன்.
விட்டுடுமா. ஐயோ கண்ணு வா. வக்கீல் சம்சாரமா? நான் அழகு நாச்சியார் பேசுறேன்.
ஆமா, உன் மருமக எப்படி இருக்கா?
அதை ஏன் கேக்குறீங்க போங்க. இப்போ ஒரு காய்கறிக்காரன் என்ன பார்த்து சாவுகிராக்கின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான், அவ்வளவுதான். சோமாரி பேமானி. ஓய் உங்கள இல்ல, அவனை பார்த்து ஒரு எகுறு எகுறுனா பாருங்க, மீன்காரி கெட்டா போங்க.
அழகுநாச்சி.
இந்த தெரு பக்கமா வரமாட்டேன்னு ஓடி போயிட்டான்ல. ஒரு கோடீஸ்வரனுக்கு மகளா இருந்தாலும் இப்படி ஒரு எளிமையான பொண்ணு எனக்கு மருமகளா வர்றதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணுங்க.